செம்மணி தொடர்பில் வாக்குமூலம் வழங்கச் செல்வோர் அச்சுறுத்தப்படுகின்றனர், சுமந்திரன் குற்றச்சாட்டு. செம்மணி வழக்கில் குற்றவாளியாக தண்டனை பெற்றுள்ள சோமரத்ன ராஜபக்ஷ 26 வருடங்களுக்கு முன்னர் கூறிய விடயம் தற்போது உண்மையென நிரூபிக்கும் வகையில் சித்துப்பாத்தியில் மனித எண்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றமை தொடர்பில் தாம் நீதிமன்றில் கவனத்துக்கு கொண்டு வந்ததாக சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். சித்துப்பாத்தி மனித புதைக்குழி வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு தகவல் வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய பிரதிவாதிகளின் நலன் கருதி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு அனுராதபுரம் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்றமை தொடர்பிலும் மன்றுக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வழக்கை மீண்டும் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுப்பதற்குரிய வழிமுறைகளை ஆராயுமாறும் தற்போது விசாரணையில் உள்ள புதிய சித்துப்பாத்தி வழக்குடன் இணைக்குமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதேவேளை சித்துப்பாத்தி மனித புதைக்குழி தொடர்பில் வாக்குமூலம் வழங்கச் செல்வோரை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அச்சுறுத்துவதாக இன்று மன்றில் முறையிட்டதாக சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் குறிப்பிட்டார். நன்றி.